அனைவருக்கும் வணக்கம். அஹ் சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி என்ன பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் நாளை உருவாகிறது குறைந்தது காற்றழுத்த தாழ்வு பகுதி. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்போ நான் சொல்ற தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளின் ஒரு மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவும் காரணமாக, அதாவது சனிக்கிழமை, அதாவது இன்று பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும், இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து, அதாவது க- இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிகழ்வால் தமிழ்நாட்டில் இன்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நேற்று முன் தின் முன் அதாவது நேற்று தினம் இருபத்தைந்து, அதாவது வெள்ளிக்கிழமை முதல் இருபத்தைந்து தேதி வரை பரவலாக மழை பெய்யக்கூடும் என்றும் ஒரு கூடுதலாக சொல்லியிருக்காங்க. அஹ் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் நாளை உருவாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில, இதன்படி தெற்கு அந்தமான் கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் சொல்லியிருக்காங்க. இது வரும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரம் அடையும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனிடையே இன்று தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் கூடிய மிதமான மழை பெய்துள்ளது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. இதுபோன்று வானிலை மற்றும் மழை பற்றி கொடுத்தலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.